அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். இந்த வெயில் டைமில் பார்த்தோம் அப்படின்னா நமக்கு ரொம்ப கிளைமேட் வந்து அதிகமான ஹீட்டு, அதிகமான ஸ்வெட்டிங் தான் ஆகிட்டு இருக்கும். ஸோ அப்படி இருக்கக்கூடிய டைமில் நம்ம என்ன பண்ணலான்னா, பகலெல்லாம் வந்து ஃப்ரீயாக இருக்கும்போது சம்மரில் இந்த மாதிரி நேச்சுரலான பிளேஸ்க்கு வந்து அந்த இயற்கையிலேருந்து கிடைக்கக்கூடிய அந்த வளங்களெல்லாம் பார்த்து ரசித்து நேச்சுரல் ஏரை வந்து நம்ம இன்ஹேல் பண்ணணும். அதுவே வந்து நமக்கு வந்து நல்ல ஒரு ஜிலு ஜிலுன்னு வரக்கூடிய சின்ன சின்ன காற்று, அதாவது அனல் பறக்கும் வெயிலுக்கு இடையில இந்த மரத்து நிழல்ல வந்து நிற்கும்போது நமக்கு நல்ல ஒரு ஃபீல் கிடைக்கும். இப்போ நம்ம என்ன தான் ஏசியில் உட்காந்துருந்தாலுமே அதில் வந்து பார்த்தோன்னா குளோரோஃப்ளோரோ கார்பன் அப்படிங்கிற ஒரு கெமிக்கல் சப்ஸ்டன்ஸ் வந்து ஏர் பொல்யூட்டண்ட்டாக நமக்கு வந்து கிடைக்கிது. ஆனால் இந்த மாதிரி மரங்களினுடைய நிழலில் வந்து நிற்கும்போது நமக்கு அந்தளவுக்கு வந்து பொல்யூட்டண்ட்டான ஏரோ இல்லை எதுவுமே நமக்கு வந்து கிடைக்கிறது இல்லை. சுத்தமான காற்று, சுத்தமான மணல் தான் நமக்கு வந்து இதாகுது. ஏன்னா இதில் வந்து பார்த்தோம் அப்படின்னா மரங்களுடைய வேர்கள் அதில் அந்த நைட்ரஜன் ஃபிக்ஸிங் பாக்டீரியான்னு சொல்லுவோம் இல்லையா, அது எல்லாமே அதிகமாக சாயில் இருக்கிறதுனால அது நன்மை செய்யக்கூடியது தான். அதாவது not only for humans, அனிமல்ஸுக்குமே, அதாவது அனிமல்ஸ்னு சொல்றது நேச்சருக்குமே அந்த நைட்ரஜன் ஃபிக்ஸிங் பாக்டீரியா வந்து அதிகமாக நன்மை செய்யுது. ஸோ அப்படி இருக்கும்போது கண்டிப்பாக அதனால் நமக்கும் பெனிஃபிட்ஸ் வந்து ரொம்ப அதிகம் தான். அதன் மூலமாக நல்ல வாட்டர் சுத்திகரிப்பு, நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. ஸோ அதனால் இதில் நம்ம சொல்லக்கூடிய ஒரு சின்ன கான்செப்ட் என்ன அப்படின்னா, எப்போதுமே செயற்கையை நம்ம அதிகமாக பயன்படுத்தினாலும் இயற்கையை வந்து மறந்துடக்கூடாது. இயற்கையோடு இயைந்த வாழ்வு வாழ்கிறத வந்து நம்ம எப்போதுமே விட்டுறக்கூடாது. அதுதான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thank you. நம்ம எல்லாருமே சேஃப்டியாக இருப்போம், இயற்கையோடு இயைந்த வாழ்வு வாழ்வோம். மாடர்ன் லைஃப்பில் நம்ம என்ன தான் இருந்தாலும் 50% நம்ம வந்து மாடர்ன் லைஃப்பை தான் மாடர்ன் லைஃப் எடுத்துக்கணும். இயற்கையை வந்து 50% நம்ம எப்போதுமே கொண்டு போகணும், 100% கொண்டு போகணும். ஆனால் இப்போ நம்மளால் இப்போது ஃபாஸ்ட்டாக ஓடிக்கக்கூடிய லைஃப்பில் வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்மளாம் நடந்து போக மாட்டோம், சைக்கிளில் போக மாட்டோம், ஃபுல்லாக வாகனங்களில் தானே ஓட்டுவோம். ஸோ அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் ஒரு 12 ஹவர்ஸாவது நம்ம வந்து இயற்கைக்கு வந்து மதிப்பு கொடுத்து பெர் டேயில் 24 ஹவர்ஸ் டைம் இருக்குது அப்படின்னா 12 ஹவர்ஸ் நம்ம வந்து இயற்கையோடு இயைந்திருக்கணும். 12 ஹவர்ஸ் நம்மளோட அஃபிஷியல் டைமில், மற்ற டைமில் வந்து நம்மளுடைய மாடர்ன் எக்யூப்மெண்ட்ஸ் யூஸ் பண்ணிக்கலாம். Okay friends, thank you.